அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. ஒலிம்பிக் போட்டிகளில் முதலிடம் பெறுபவர்களுக்கு தங்க டேஷ் வழங்கப்படுகிறது. தங்கப் பதக்கம். தங்கப் பதக்கம் வழங்கப்படுகிறது. 2. மேலிருந்து கீழ். விடையில் டேஷ் அதிகம் இருந்தால் மதிப்பெண் தானாக குறையும். விடையில் தவறுகள் குறைந்தால் மதிப்பெண் குறையும். 3. மேலிருந்து கீழ். ஆண் யானை களிறு. க இருக்குது, லி ரு தான் போடணும், களிறு. 6. இடமிருந்து வலம். சல்மான், ஷாருக், அமீர் போன்றவற்றுடன் இந்த சொல்லை இணைத்தால் பிரபல ஹிந்தி நடிகர்களின் பெயர்கள் கிடைக்கும். சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான். கான்றது வரணும். கான், கா இன் கான். 6. மேலிருந்து கீழ். ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல். கா பூயில் காபூல். மேலிருந்து கீழ். 4. பேரன் நடு இழந்தால் தலையில் ஊறும் பூச்சி. பேரன் நடுவில் இது இல்லைன்னா பேன். பே மட்டும்தான் போடணும், இன்னும் இருக்கு பேன். 4. இடமிருந்து வலம். பேரன் புதையல் இணைப்பில் மிகுந்த நேசன். மிகுந்த நேசம். பேரன்பு. பேரன்பு பேரன்பு. 5. மேலிருந்து கீழ். திருவாதிரை நட்சத்திற்கு மேலிருந்து கீழ். 5. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அடுத்து வருவது புனர்பூசம். பூ இருக்கு, ந இர் பூசம். 8. இடமிருந்து வலம். அரேபிய நாணயம் தினார். தி நார் தினார். 8. மேலிருந்து கீழ். தீபத்தை வட மாநிலங்களில் இப்படி அழைப்பர். தியா. தியா. 7. இடமிருந்து வலம். திகில் அல்லது துப்பறியும் கதைக்கு தேவைப்படும் தன்மை விறுவிறுப்பு. விறுவிறுப்பு விறுவிறுப்பு. காபூல் பூ தான் வருது. 9. இடமிருந்து வலம். திரைப்படங்களில் பேய்கள் ஆக்ரோஷம் பெறும் காலம் நள்ளிரவு.
நள்ளிரவு நள்ளிரவு. 14 இடமிருந்து வலம். இறுதி தமிழ் மாதம். தமிழ் மாதத்தில் கடைசி பங்குனி. ப இங்குனி பங்குனி. 9 மேலிருந்து கீழ். சிநேகிதன் நண்பன். நாயிற்கு இன்ப நண்பன். 16 இடமிருந்து வலம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி சந்தோஷம். சரி, இது என்ன வருது பார்ப்போம். 16 மேலிருந்து கீழ். சுவரில் படங்களை மாட்ட இதை அடித்தால் தான் முடியும். எது அடித்தா? ஆணி அடித்தா. ஆணி ஆணி. 17 இடமிருந்து வலம். முதல் வாடிக்கையாளரை இப்படி அழைப்பதுண்டு. போனி. போ மட்டும்தான் போடணும், நீ இருக்கு. அப்போது 16 இடமிருந்து வலம். மகிழ்ச்சி ஆனந்தம். ஆ ந இன் தயும் ஆனந்தம். 10 மேலிருந்து கீழ். அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் அறிமுகமான முன்னாள் பஸ் கண்டக்டர் ரஜினிகாந்த். ரஜினி ரஜினி பாயின் ரஜினிகாந்த். 12 இடமிருந்து வலம். டேஸ் அறிந்து பிச்சையிடு. பாத்திரம் அறிந்து பா இத்திரம் பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. 11 மேலிருந்து கீழ். ராத்திரி என்பதற்குள் இருக்கிறது. அதை குறிக்கும் ஒரு ஹிந்தி சொல் ராத்து. ரா மட்டும்தான் போடணும், இத்து இருக்கு ராத்து. 12 மேலிருந்து கீழ். நம் நாடு ஓர் இதிகாசம். பாரதம். பா இம் இருக்கு நடுவில் பா ர தயும் பாரதம். 15 இடம் இருந்து வலம். குயுக்தி குயுக்தி தந்திரம். த இந்திரம். 13 மேலிருந்து கீழ். இனிப்பு தித்திப்பு. தி இத்தி இப்பு தித்திப்பு. 18 இடமிருந்து வலம். தங்கள் அபிமான கதாநாயகனின் திரைப்படத்தை காண காத்திருந்த கூட்டம் திரையரங்கின் கதவு திறந்ததும் குபு குபு என்று. ஆமாம், தங்கள் அபிமான கதாநாயகனின் திரைப்படத்தை காண காத்திருந்த கூட்டம் திரையரங்கில் கதவு திறந்ததும் டேஸ் வென்று உள்ளே புகுந்ததும் குபு குபு வென்று குபு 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 என்று புகுந்தது. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.